Hi friends, welcome to our channel. நான் வந்து இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு கேர்ள் பேபியோட டெலிவரி ஸ்டோரியை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட ஃபஸ்ட்டு பேபி வந்து அக்டோபர் 14, 2021 பிறந்தாங்க. டாக்டர் வந்து ஸ்டார்டிங் கன்ஃபார்ம் பண்ண போன டேட்டு கன்ஃபார்ம் பண்ண போகும்போது இந்த அக்டோபர் 14 தான் கொடுத்துருந்தாங்க. டாக்டரோட டேட்டு EDD, அதே நாள் தான் அவ பிறந்தா. அப்போ வந்து ஒரு செப்டம்பர் மந்த்லேயே டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு எப்போ வேணாலும் பேபி பிறக்கலாம், நீங்கள் வந்து எல்லாமே பேக் பண்ணி ரெடியாக இருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து என்னோட கேர்ள் பேபி வந்து அந்த டைம் பிறக்கல. அப்போ வந்து லாஸ்ட் வந்து வாரத்து ஒருக்க செக்கப் வர சொன்னாங்க. அப்போ செக்கப் வரும்போது லாஸ்ட் வாரத்தில் சொன்னாங்க, நீங்கள் அக்டோபர் 13 ஒரு 4 o'clock போல் வரணும், அதுக்கு முன்னாடி ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தால் வாங்க, இல்லாட்டு அக்டோபர் 13 ஒரு 4 o'clock போல் ஹாஸ்பிட்டல் வாங்க. நாங்களும் எல்லா திங்ஸும் பேக் பண்ணி என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணுமோ எல்லாம் பேக் பண்ணி அக்டோபர் 13 வந்து ஒரு 4 o'clockகுள்ளே ஹாஸ்பிட்டல் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஹாஸ்பிட்டலை ரீச் பண்ணதும் வந்து டாக்டர் வந்து கர்ப்பப்பை வாய் வந்து கொஞ்சம் ஓப்பன் ஆகி இருக்குது, காலையில் வர பார்ப்போம், ஓப்பன் ஆச்சுன்னா வந்து நம்ம வந்து நார்மல் டெலிவரி பண்ணலாம், இல்லாட்டா ஆப்ரேஷன் நம்ம சிசேரியன் பண்ணிடலான்னு சொன்னாங்க. ஆனால் வந்து சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஒரு டிடி போட்டாங்க. ஏன்னா வந்து அந்த வலி வந்து தாங்க உள்ள டிடி போடுறேன். எனக்கு அந்த டைம் அது எதுக்குன்னு தெரியாது. நான் நினச்சேன் வலி வரக்குள்ள இன்ஜெக்ஷன் போட்டாச்சு, வலி வந்தால் நமக்கு நார்மல் டெலிவரி, இல்லாட்டா ஆப்ரேஷன் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து எனக்கு செகண்ட் பேபியோட தான் அந்த டிடி எதுக்கு போடியாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு புரிஞ்சுது. ஆனால் ஃபர்ஸ்ட் பேபிக்கு எனக்கு தெரியலை. அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ரூம் தந்து இருத்தினாங்க. இருத்திட்டு வந்து பிள்ளைங்களோட, ஏன்னா வந்து அதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது. ஸ்கேன்லலாம் வந்து அக்டோபர் 9, 12 இருந்தது. டாக்டர் தந்த டேட்டு தான் அக்டோபர் 14. அப்போ வந்து அதனால வந்து அது பிறகு வெயிட் பண்ண முடியாது. மார்னிங் வரை பார்த்துட்டு ஆப்ரேஷன் தான் சொன்னாங்க. கர்ப்பப்பை வாசல் ஓப்பன் ஆகுதான். அப்புறம் வந்து பிள்ளையோட வந்து ஹார்ட் பீட் வந்து எப்படி இருக்குன்னு வந்து செக் பண்ண வேண்டி ஒரு கயிறு தந்து ஒரு நூல் போல் தந்து அதில் சொட்டை போட்டுச்சே இருந்தாங்க. மணிக்கு நிமிஷத்துக்கு எத்தனை தடவை பிள்ளையோட மூமெண்ட் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் போட்டுச்சே இருந்தேன். அப்போவுமே எனக்கு வந்து பெயின் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் வந்து ஃபுல்லாகவே பாத்ரூம் போகிறதும் வெளியே வர்றதும். ஆனால் வந்து எனக்கு அதுதான் டெலிவரி பெயின் தெரியலை. அப்புறம் வந்து எனக்கு தூக்கமே வரையில. அன்று ஃபுல்லாக வெளியே போனேன், இந்த பாத்ரூம் போவேன் வருவேன், அப்படியே தான் இருந்துட்டு ஒரு 12 o'clock போகிறதான் எனக்கு வந்து ஓ இது ஒரு வேளை டெலிவரி பெயினாக இருக்குமோன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு நர்ஸ் கிட்ட சொன்னேன். வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லிட்டு அப்புறம் வந்து நர்ஸ் கிட்ட அவங்க சொன்னாங்க, பெயின் வந்தால் வந்து இப்படி வராது, நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு வந்து அப்புறமா நான் வந்து என்ன பண்ணேன்னா, அதுக்கு பிறகு தான் ஒரு 1 o'clock பிறகு என்ன பண்ணேன்னா வந்து ரூமுக்கு வெளியே வந்து நான் நடந்துகிட்டே இருந்தேன். நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்து எனக்கு வந்து திடீர்னு ஒரு டயர்ட்னஸில் தூக்கம் போல் வந்து ஒரு அரை மணிக்கூர் போல் தூங்கியிருப்பேன். பின்ன எழும்பி நடந்துகிட்டே இருந்தேன். அப்பவும் நர்ஸ் அவங்க எல்லாம் வந்து சொல்லியாங்க, டெலிவரி பெயின்னா இது வந்து இப்படி இருக்காது, அப்படி கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இது எனக்கு நல்லா வலிக்குதுன்னு சொன்னப்புறம் அவங்க சொன்னாங்க, அது அப்படி ஒரு டைப்பில் வரும், இந்த வயிறெல்லாம் சுருண்டு அப்படி வரேன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்போ எதுக்கும் இருக்கட்டும் சொல்லிட்டு ஒரு 4:30 போல் டாக்டரோட வீடு வந்து ஹாஸ்பிட்டல் பின்னாடி தான் இருக்கும். அவங்க ஃபோன் பண்ணதை வந்து டாக்டர் வந்து ஒரு 4:30 போல் எழும்பி வந்தாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. வந்து வந்து என்னை வந்து அந்த டெலிவரி ரூமில் வந்து கூட்டிகிட்டு போய் செக் பண்ணும்போது வந்து அவங்க சொன்னாங்க, இது வந்து கர்ப்பப்பை வாசல் வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் ஆகியாச்சு, இது வந்து டெலிவரி பெயின் தான். அதுவரை எல்லாரும் சொன்னாங்க டெலிவரி பெயின்னா இதோட மிச்சம் வரணும். ஒருவேளை எனக்கு வந்து அது அந்த டெலிவரி பெயினை வந்து நல்லா பெயின் இருந்து என்னால் தாங்க முடியனால வெளியே உள்ளவங்களுக்கு தெரியலையோ எனக்கு தெரியலை. அடுத்தது வந்து டாக்டர் வந்து பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்து டெலிவரி ரூமில் வந்து என்னை கொண்டு அங்கே வந்து பண்ணியாச்சு. அது வரை வந்து எனக்கு பெயினாக இருந்தாலும் நம்ம வந்து வெளியே நடக்கும்போது வந்து எனக்கு வந்து தெரியலை. ஒரு 5:30 போல் வந்து பிள்ளை வந்து தலை திரும்பி தான் இருந்து எனக்கு வந்து பிளாசண்டா போஸ்டீரியர்னால வந்து பிள்ளை வந்து பின்புறத்துலேருந்து திரும்பி முன்புறம் வரேன்னு சொல்லிட்டு பின்னும் வலி கூடகுதக்குன வந்து அது பிறகு தான் வந்து எனக்கு வலிக்குள்ளே வந்து மருந்து வந்து என்னுடைய வந்து அந்த குளுக்கோஸில் ஏற்றினாங்க. வலிக்குள்ள மருந்தை வந்து குளுக்கோஸில் ஏற்றினாங்க. கரெக்டாக 5:45க்கு வந்து ட்ரிப்பு போட்டு ஒவ்வொரு அரை மணிக்கு நேரத்திற்கும் வந்து அந்த ஒரு இன்ஜெக்ஷன் போல் வந்து ஒன்று ஏற்றிட்டே இருந்தாங்க. அதுதான் வலி வந்து இன்க்ரீசஸ் ஆகுது. நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து ஒரு நாளை முன்னாடி டிடி போட்டது வந்து இதுதான் வலிக்குள்ள ஊசி. நான் அப்படி தான் இல்லாட்டம் எனக்கு வலிக்குள்ளே ஊசி போட்டாச்சு, இனி வந்து வலி வந்தால் நார்மல் டெலிவரி, இல்லாட்டி வந்து ஆப்ரேஷன். எனக்கு அது அதான் சொல்லல, செகண்ட் பேபியோட தான் வந்து அதை வந்து டிடி எதுக்கு போடியாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து வலியை கண்ட்ரோல் பண்ண போடியது எனக்கு அப்போ தெரியலை. நான் அதை தான் வலிக்குள்ள ஊசின்னு நினச்சிட்டேன். அப்புறம் வந்து ஒரு 5:45 போல் ஃபஸ்ட்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து டெலிவரி ரூமுக்கு வெளியே வந்து இருக்கும்போது வந்து நமக்கு வந்து நார்மலாக ஃப்ரீயாக நடந்துகிட்டே இருப்பாங்க. உள்ளே வந்த பிறகு வந்து நம்மளால் நடக்க முடியாது. அப்படியே வந்து ஒரு பக்கம் வந்து நான் பெட்டில் அப்படியே படுத்துட்டு இருக்கேன். ஒரு பக்கம் வந்து இந்த ஹார்ட் பீட் இந்த ட்ரிப் ஏறிக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வந்து ஹார்ட் பீட்டு செக் பண்ணிட்டேன். நம்மளால் அங்கேயும் மூவ் பண்ண முடியாது, இங்கேயும் மூவ் பண்ண முடியாது. நான் வந்து ஒரு கரெக்டாக வந்து ஒரு 5:30க்குள்ளாடி இருந்து 5:45 தான் எனக்கு இந்த ப்ராசஸ் தொடங்கிச்சு. ஒரு 2 ஹவர்ஸ்க்கே வந்து என்னால் வந்து இதை வந்து பொறுத்து கொள்ள முடியலை. ஆனால் வந்து ஃபுல்லாகவே அந்த டெலிவரி ரூமில் நிறைய நேரம் இருந்து அவங்கள என்ன பாடுபடுவாங்கன்னு தெரியலை.
ஒரு சும்மா இருந்தால் தெரியாது. பெயினோட வந்து சிலவங்களுக்கு எவ்வளோ நேரமோ இருந்து அவங்களுக்கு பறக்க அவங்கள என்ன வலி அனுபவிச்சாங்கன்னு தெரியாது. ஆனால் அந்த ஒரு 2 மணிக்கூர் அந்த டெலிவரி ரூமில் இருந்த வலி, வெளியே இருந்த நேரம் இருந்த வலி எனக்கு தெரியலை. உள்ளே இருந்தபோது அந்த 2 மணிக்கூர் வலி வந்து ஒரு மரண வலி தான். அப்புறம் வந்து கரெக்டாக டாக்டர் வந்து கன்ஃபார்மாக சொல்லிட்டு போயினேன், 8 ஓ கிளாக் முன்னாடி பேபி பிறக்கணும். நான் வந்து என்னோட திங்கிங் வந்து ஃபுல்லாகவே கிளாக்கை பார்த்துச்சு, நான் எப்படா 8 ஓ கிளாக் ஆகும், 8 ஓ கிளாக் ஆகும்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ஷன் வந்து அப்படியே வந்து 5:45 ஒரு இன்ஜெக்ஷன், அடுத்தது 6:15க்கு 6:45க்கு அப்படி பார்த்துட்டு 6:45 போகும்போது நல்ல பெயின் வந்தாச்சு. பேபி வந்து மூவ் பண்ணி கீழே பேபியோட வந்து தலை வந்து கீழே தெரியதக்குன்னு ஆகிடுச்சு. உடனே வந்து 7:15 போல் டாக்டர் வந்தாங்க. அவங்க ஏற்கனவே சொன்னாங்க நீங்கள் பார்த்துடுங்கன்னு சொல்லிட்டு 7:15 போல் வருவேன்னு சொல்லிட்டு நர்ஸ் சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணி பண்ணி இன்ஃபர்மேஷனை கேட்டுகிட்டே இருந்தாங்க. கரெக்டாக 7:15 போல் வந்தாங்க. வந்து வந்து கரெக்டாக வந்து அந்த 7:40க்கு என்னோட பேபி வந்து பிறந்தாச்சு. அந்த 2 மணிக்கூர் எனக்கு மரண வலி தான். அப்புறம் பிறந்து எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. பேபி வந்து 3.25 கிலோ இருந்தால். அடுத்தது வந்து என்ன பண்ணேன்னா வந்து அடுத்து ஸ்டிச்சிங் எல்லாம் போட்டாங்க. அதுவும் கூட கொஞ்சம் ஒரு மரண வலி. ஆனால் ஃபஸ்ட்டு பேபினால எனக்கு தெரியல, ஏதோ ஒரு அரை மணிக்கும் என்னை உயிரோட போட்டு தையல் போட்டது போல் எனக்கு தோணுச்சு. ஆனால் ஃபஸ்ட் பேபி இது ஒன்று, செகண்ட் பேபி தெரியல, ஃபஸ்ட்டு பேபிக்கு அப்படி தோணுச்சு. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு நம்ம வந்து யூரின் போனால் தான் வந்து நார்மல் டெலிவரிக்கு நம்ம ரூமுக்கு விடுவாங்க. ஒரு 1 ஹவர் கழித்து யூரின் வந்து போனதை வந்து என்னுடைய வந்து ரூமுக்கு வந்து விட்டுச்சாங்க. அப்படி வந்து கரெக்டாக வந்து ஒரு 1 ஹவர் தாண்டி ரூமுக்கு வந்து கொண்டு விட்டதை வந்து எனக்கு வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்கிறதுனால வந்து எனக்கு வந்து என்னென்னா வந்து மயக்கம் போல் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் இருந்தே நார்மலாக இருந்து அது பிறகு மயக்கம் போல் இருந்துச்சு. ஆனால் வந்து எனக்கு வந்து தெரியலை, இது வந்து டெலிவரி முடிஞ்சு நம்ம வந்து நிறைய பிளட்டெல்லாம் லாஸ் ஆகினால இப்படி வந்து மயக்கம் வரேன்னு நான் வந்து என்ன நினச்சிட்டேன், எனக்கு ஏதோ ஆகுச்சு. ஆனால் எல்லாரும் பேசுறது வந்து தெரியும், ஆனால் பக்கத்தில் வந்து யார் இருக்கான்னு தெரியலை. நானும் என்னத்தையும் ஆவிச்சு ஆவிச்சுன்னு அப்படி நினச்சிட்டே இருந்தேன். அது பிறகு உடனே டாக்டர்கிட்ட இல்லைன்னு சொல்லி அந்த நேரம் டியூட்டி டாக்டர் தான் இருந்தாங்க. வந்து அப்புறம் வந்து ஹீமோக்ளோபின் லெவல் குறைஞ்சுன்னு சொல்லிட்டு அது வந்து பிளட் கலரில் ஒரு பிளட் கலரில் இருந்தால் அது ரத்தம்னு இல்லை, ஏதோ வந்து ஹீமோக்ளோபின் லெவல் குறைஞ்சனால அடைக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று அடைச்சி அப்படியே வந்து ஒரு 5 டேஸ் அப்புறம் தான் வந்து நான் வந்து வீட்டுக்கு வந்தேன். கரெக்டாக பேபி வந்து தேர்ஸ்டே வந்து மார்னிங் பிறந்தா மண்டே மார்னிங் தான் என்னை வீட்டுக்கு விட்டுருந்தாங்க. என்னென்ன வந்து அதுக்கிடையில் வந்து பிள்ளைக்கு வந்து சாட்டர்டே ஆகும்போது பிள்ளை பிறந்த 3 பிள்ளைக்கு வந்து அந்த சரஸ்வதி பூஜை தான் என்னோட கேர்ள் பேபி பிறந்தா. ஒரே மழையாக வெயிலில் காட்ட முடியாதனால மஞ்சள் இருந்து செக் பண்ணி பார்க்கும்போது பிள்ளைக்கு பிளட் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது மஞ்சள் இருந்தனால வந்து அவளை 2 நாள் அட்மிட் பண்ணி அந்த மஞ்சள் இந்த ரூமில் தான் வந்து லைட்டில் வச்சுருந்து வச்சுட்டு வந்து பிள்ளைக்கு வந்து குறைஞ்சதும் அப்புறம் வந்து 5க்கு நான் வந்து வீட்டுக்கு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து என்னுடைய வந்து ஃபஸ்ட்டு பேபியோட டெலிவரி ஸ்டோரி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய டெலிவரி ஸ்டோரி இதே போல் இருந்தாலே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.